விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம் விளையாட்டு பிரியர்களே, சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டுச் செய்திகளின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஆப்கானிஸ்தான் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை பதிவு செய்திருக்கிறது தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக. தென்னாப்பிரிக்காவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான ஒருநாள் தொடர் ஆரம்பமானது. நேற்றுதான் இந்த தொடரின் முதலாவது போட்டி இடம்பெற்றது. முதல் போட்டியிலேயே ஒரு மிகப்பெரிய சாதனையுடனான வெற்றியை பதிவு செய்திருக்கிறது ஆப்கானிஸ்தான். வளர்ந்து வருகின்ற ஒரு கிரிக்கெட் அணியாக இருக்கும் ஆப்கானிஸ்தான் தொடர்ச்சியாக சமீப காலமாக நல்ல வெற்றிகளை பெரிய அணிகளுக்கு எதிராக பெற்று வருகிறது. இவர்களின் முதலாவது பாகிஸ்தான் அணிக்கு எதிரான வெற்றி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் வெற்றி பெற்றது. ஆப்கானிஸ்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இரண்டு முக்கியமான வெற்றிகளை பெற்றது. ஒன்று இங்கிலாந்துக்கு எதிராக ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் முதல் முறையாக வெற்றி பெற்றது. அதே நேரம் பாகிஸ்தானுக்கு எதிராகவும் கடந்த ஆண்டில் ஒரு வெற்றியை பெற்றது. இந்த இரண்டு வெற்றிகளுமே ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் அந்த அணி பெற்றுக்கொண்ட முதல் வெற்றிகளாக இருந்தது குறிப்பிட்ட அணிகளுக்கு எதிராக. இந்த ஆண்டில் ஆரம்பத்தில் முதல் ஒருநாள் வெற்றியை நியூசிலாந்துக்கு எதிராக படைத்த ஆப்கானிஸ்தான் இப்போது இதே நடப்பாண்டில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராகவும் ஒரு வெற்றியை பெற்றது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில். இப்போது அந்த வரிசையில் இந்த ஆண்டில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக சார்ஜாவில் நடைபெற்ற போட்டியிலும் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த ஆப்கானிஸ்தான் அணி. அந்த அணியின் முன்னேற்றம் பலரையும் வியக்க வைத்திருக்கிறது, ஆச்சரியப்படவும் வைத்திருக்கிறது. தென்னாப்பிரிக்காவுக்கும் இந்த ஆப்கானிஸ்தானுக்கும் இடையிலான முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி சார்ஜாவில் நேற்று இடம்பெற்றது. முதலில் துடுப்படுத்தாடிய தென்னாப்பிரிக்க அணி முப்பத்து மூன்று தசம் மூன்று ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஆறு ஓட்டங்களை மாத்திரமே எடுத்தது. ரேசா ஹென்ரிக்ஸ் ஒன்பது ஓட்டங்கள், ஐடன் மாக்ரம் அணித்தலைவர் இரண்டு ஓட்டங்கள். அணி சார்பாக அதிகூடிய ஓட்டங்களை பெற்றுக் கொண்டவர் வியான் மல்டர், இவர் ஐம்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். ஏனையவர்கள் குறைந்த அளவான ஓட்டங்களோடு ஆட்டமிழந்தார்கள். பந்து வீச்சில் ஃபரூக்கி நான்கு விக்கெட்டுகளை சாய்த்தார். வெறுமனே முப்பத்தைந்து ஓட்டங்களை மாத்திரம் கொடுத்து இதிலே ஒரு ஓட்டமற்ற உரம் உள்ளடக்கம் ஏழு ஓவர்களில் அவருடைய பந்து வீச்சு சிறப்பாக இருந்தது. கசன்ஃபார் மூன்று விக்கெட்டுகளை சாய்க்க ரஷீத் கானுக்கு இரண்டு விக்கெட்டுகள் கிடைத்தது. இலகுவான இலக்கோடு களமிறங்கிய ஆப்கானிஸ்தான் நான்கு விக்கெட்டுகளை இழந்து இருபத்தி ஆறு ஓவர்களில் நூற்று ஏழு ஓட்டங்களை எடுத்து வாகை சூடியது. நேற்றைய போட்டியின் சிறப்பாட்டக்காரராக பந்து வீச்சிலே மிரட்டிய ஃபரூக்கி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். மூன்று போட்டிகளை கொண்ட இந்த ஒருநாள் தொடரின் முதலாவது போட்டியில் ஆறு விக்கெட்டுகளும் நூற்று நாற்பத்தி நான்கு பந்துகளும் மீதமாக இருந்தபோது வாகை சூடியிருக்கிறது ஆப்கானிஸ்தான். மீதமாக இருக்கக்கூடிய இரண்டு போட்டிகளில் ஒரு போட்டியில் வெற்றி பெற்றால் கூட ஆப்கானிஸ்தான் முதல் முறையாக தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒரு ஒருநாள் தொடரை வென்றுவிடும். அதற்கான வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா என்பதை காத்திருந்து நாங்கள் அறிந்து கொள்ளலாம். இந்த தொடர் நிச்சயமாக சவால் மிக்கதாகவே இருக்க போகிறது தென்னாப்பிரிக்காவுக்கு. இவ்விரு அணிகளுக்கும் இடையிலான அடுத்த ஒரு நாள் போட்டி நாளை இடம்பெறப் போகிறது. சரியாக மாலை ஐந்து முப்பதுக்கு ஆரம்பித்தவுடன் உங்களுக்கான ஸ்கோர் விவரங்கள் வந்து சேரும். இலங்கை அணியின் வளர்ந்து வரும் ஒரு இளம் துடுப்பாட்ட வீரர் கமிந்து மெண்டிஸ் அடுத்தடுத்து சாதனைகளை படைத்துக் கொண்டே இருக்கிறார். இலங்கைக்கு கிடைத்திருக்கும் மிகச்சிறந்த துடுப்பாட்ட வீரராக இப்போது அவதானிக்கப்படுகின்ற வீரர் தான் இந்த கமிந்து மெண்டிஸ். சிறப்பாக ஆடுகிறார். இங்கிலாந்துக்கு எதிரான மூன்று போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலே சிறப்பாக செயற்பட்டவர் இப்போது இலங்கையிலே நியூசிலாந்துக்கு எதிராக இடம்பெறுகின்ற தொடரிலும் சிறப்பாக ஆடுகிறார். அணியிலே இருக்கின்ற வீரர்கள் யார் யாரெல்லாம் போட்டியை கைவிட்டாலும் துடுப்பாட்டத்தில் நம்பியவர்கள் ஏமாற்றினாலும் அவர் ஒரு தனி மனிதராக இருந்து போராடுகிறார். நேற்றும் ஒரு சதம் கிடைத்தது. அந்த சதமும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சாதனையை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. தொடர்ச்சியாக இங்கிலாந்திலும் இலங்கையிலும் அடுத்தடுத்து சதங்களை குவித்து குறைந்த அளவான இன்னிங்ஸ்களில் நான்கு சதங்களை பெற்ற வீரர் என்ற சாதனையை கமிந்து மெண்டிஸ் இப்போது படைத்திருக்கிறார். இதே வேகத்தில் இதே போமில் அவர் தொடர்ந்து ஆடுகின்ற பட்சத்தில் சர்வதேச ரீதியாக பல சாதனைகளை அவர் படைக்க வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு இலங்கைக்கு கிடைத்திருக்கும் மிகச்சிறந்த இடதுகை துடுப்பாட்ட வீரராக கமிந்து மெண்டிஸ் காணப்படுகிறார். எனவே அவருடைய சாதனைகள் தொடர வேண்டும். இலங்கைக்கும் நியூசிலாந்துக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி நேற்று காலி சர்வதேச மைதானத்தில் ஆரம்பமானது. முதலில் துடுப்படுத்தாடும் வாய்ப்பை தனஞ்சய டி சில்வா தனதாக்கிக் கொண்டார். இதன்படி துடுப்படுத்தாட வந்த இலங்கை ஆரம்பத்தில் வேகமாக விக்கெட்டுகளை இழந்தது. பத்தும் நிசங்க இருபத்தி ஏழு ஓட்டங்கள், திமுத் கருணாரத்ன இரண்டு ஓட்டங்கள், தினேஷ் சந்திமால் முப்பது ஓட்டங்கள், அஞ்சலோ மேத்யூஸ் முப்பத்தி ஆறு ஓட்டங்கள் என்று விக்கெட்டுகளை இழந்தாலும் கமிந்து மெண்டிஸும் குசல் மெண்டிஸும் இணைந்து கொடுத்த இணைப்பாட்டம் இலங்கைக்கு மிகப்பெரிய சாதகத்தன்மையை வழங்கியது. அதிலும் கமிந்து மெண்டிஸ் நூற்று பதினான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதிலே பதினோரு நான்கு ஓட்டங்கள் உள்ளடக்கம். டெஸ்ட் போட்டிகளில் அவர் பெற்றுக்கொண்ட நான்காவது சதமாக இது அமைந்தது. குசல் மெண்டிஸ் ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்து ஆட்டமிழந்தார். பந்துவீச்சில் நியூசிலாந்து சார்பாக வில்லியம் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்தார். அஜாஸ் பட்டேலுக்கு இரண்டு விக்கெட்டுகள், டிம் சவுத்திக்கு ஒரு விக்கெட் கிடைத்திருக்கிறது. இன்றும் ஆட்டம் தொடர இருக்கிறது. முன்னூறு ஓட்டங்களை கடந்திருக்கிறது. ஆனால் எட்டு விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. இந்தியாவுக்கும் பங்களாதேசுக்கும் இடையிலான முதலாவது டெஸ்ட் போட்டி ஆரம்பமாகி இருக்கிறது. அந்த போட்டிகள் தொடர்பான விவரங்களையும் தருகிறோம். இந்த போட்டி இன்றைக்கு ஆரம்பமாகி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இடம்பெற இருக்கிறது. சென்னை சேப்பாக்கம் சிதம்பரம் மைதானத்தில் தான் போட்டி இடம்பெறுகிறது. நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ரோஹித் சர்மா முதலில் துடுப்பெடுத்தாடும் முடிவை எடுத்திருக்கிறார். இப்போது வரைக்கும் இந்த காணொலியை பதிவு செய்யும் வரைக்கும் முப்பத்து நான்கு ஓட்டங்களுக்கு இந்தியா மூன்று விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. ரோஹித் சர்மா ஆறு ஓட்டங்களோடும், சுப்மன் கில் ஓட்டம் எதுவும் இல்லாமலும், கோலி ஆறு ஓட்டங்களோடும் ஆட்டமிழக்க ரிஷப் பண்டோடு ஜெய்ஸ்வால் இப்போது களத்திலே இருக்கிறார். இந்தியா முப்பத்து நான்கு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டுகளை இழந்திருக்கிறது. பந்துவீச்சில் ஹசன் மஹ்மூட் மூன்று விக்கெட்டுகளை சாய்த்திருக்கிறார். ஏற்கனவே இறுதியாக பங்களாதேஷ் பாகிஸ்தானுக்கு எதிராக பாகிஸ்தானில் வைத்து இரண்டு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை வென்றிருந்தது. அந்த வெற்றிக்கு பிறகு அந்த அணி சந்திக்கின்ற தொடராக இந்திய தொடர் மாறியிருக்கிறது. இந்தியாவினுடைய இப்போதைய நிலைமை கொஞ்சம் கவலைக்கிடமாகவே இருக்கிறது. இன்று இந்தியா சார்பாக ஆடும் வீரர்கள் இவர்கள்தான்: யசஸ்வி ஜெய்ஸ்வால், ரோஹித் சர்மா, சுப்மன் கில், விராட் கோலி, ரிஷப் பண்ட், கே எல் ராகுல், ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், ஜஸ்பிரீத் பும்ரா, ஆகாஷ் தீப், முகமது சிராஜ் போன்றவர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு பக்கம் இங்கிலாந்துக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஒருநாள் தொடரும் ஆரம்பமாக இருக்கிறது. அந்த போட்டிக்கான எதிர்பார்ப்புகளும் ரசிகர்கள் மத்தியிலே இருக்கிறது. இன்று மாலை ஐந்து மணிக்கு ஆரம்பமாக இருக்கிறது முதலாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி. இந்த செய்திகளோடு இன்றைய சூரியனின் வெற்றி நடை போடும் விளையாட்டு செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.